ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இது விசேஷமான ஒரு மாதமாக, உலகம் கொண்டாடுகிற ஒரு பண்டிகையின் மாதமாக டிசம்பர் இருபத்தைந்து என்பது என்ன விசேஷமான ஒரு நாளாக அதை கொண்டாடி கொண்டு வருகிற இந்த நாட்களில் முகநூலிலே எங்களுடைய திருச்சபையின் உடன் ஊழியக்காரர்கள் பாஸ்டர் கிரேஸ் அவர்களோடு இணைந்து சுதான், பாஸ்டர் வின்சென்ட், ஜாலினி இவர்கள் இணைந்து முகநூலிலே உங்களுக்கு வாரந்தோறும் மூன்று நாட்கள் உங்களுக்கு தேவ வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஐநூறாவது சுவடாக இருப்பதனால் அவர்களுக்கு இந்த நாட்களில் நன்றிகளை தெரிவிப்பதோடு, அவர்கள் போடுகிற தியானத்தை நீங்கள் முகநூலிலே பார்த்து நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே இன்னும் நீங்கள் உற்சாகப்பட்டு வளரவும், உங்களுக்கு அது நன்மை உண்டாக்கும் பயத்திலும் நீங்கள் அவர்களை அவர்கள் மூலமாக அவர்களை நீங்கள் பாராட்டுவதற்காக உங்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கிறோம். அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவிக்கின்றோம். இந்த நாட்களிலும் விசேஷமாக இயேசு பாலன் பிறந்த ஒரு மாதத்தை கொண்டாடுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாலகனாய் பிறப்பதற்கு முன்பு வானத்திலே ஒரு நட்சத்திரம் தோன்றி அவர் பிறக்கப் போகிற இடத்திற்கு அது வழிநடத்தி சென்றது. அந்த நட்சத்திரத்தை பார்த்த சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து அந்த மாட்டுத் தொழுவத்தின் முன்னணை அண்டையிலே அங்க பாலன் பிறக்கிறதுக்கு மேலாக அந்த நட்சத்திரம் நிறுத்தப்பட்டதையும் அவர்கள் அங்கே போய் சாஷ்டாங்கமாய் விழுந்து சாஸ்திரிகள் தொழுது கொண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, வானத்தில் ஒரு நட்சத்திரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காணப்பட்டது. அதற்கு முன்பும் வானத்தில் அநேக நட்சத்திரங்கள் இருந்தது. ஆனால் அந்த நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் விட ஜேசுபாலன் பிறக்க போற செய்தியை காண்பிப்பதற்கு, அடையாளமாக காண்பிப்பதற்கு ஒரு விசேஷ நட்சத்திரம் வானத்திலே தோன்றியிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஏற்கனவே ஆண்டவர் இந்த வானத்தை உண்டாக்கி பூமியை உண்டாக்கி வானத்தில் நட்சத்திரங்களை உருவா உண்டாக்கியும் இந்த நட்சத்திரம் ஏற்ற ஒரு காலத்திலே வெளிப்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதிலிருந்து நாங்கள் என்னத்தை விளங்கிக் கொள்கிறோமாக இருந்தால், இந்த பூமியிலே மனிதர்கள் நிறைய உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தாயின் கருவறையிலே தோன்றி இந்த மட்டும் வளர்க்கப்பட்டு வருகிறார்கள். ஆனால் ஏற்ற காலத்திலே ஆண்டவர் அவர்களை முன்குறித்து தெரிந்து கொண்ட காலத்திலே அவர்களுக்கு ஆண்டவரை குறித்த ஒரு செய்தி வருகிற பொழுது அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக, என் பாவத்திற்காக இவர் பிறந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கிற பொழுது அவர்கள் ஒவ்வொருவரையும் அந்த நட்சத்திரத்தை போல் ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவரா அவர் ஒருவராலே அந்த பிரகாசத்தை கொடுக்க முடியும். ஏன் பாவ இருளில் இருக்கிற ஜனங்கள், அந்தகார இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைத்த பிரகாரமாக இந்த நட்சத்திரமானது அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பதற்காக இரட்சகர் இயேசு இந்த உலகத்துல பிறந்திருக்கிறார். இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்துமஸ். எங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு வந்து எங்களுடைய உள்ளத்திலே பிறந்திருக்கிறார், எங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இதை அறிந்த வான சாஸ்திரிகள் அந்த இடத்திலே போய் தெய்வம் தெய்வ குமாரன் பாலகனாக பிறந்திருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்தபடியினால் தான் அவர்கள் தொழுது கொண்டார்கள். அன்பானவர்கள், அவர்கள் தொழுது கொள்ளுகின்ற பொழுது அங்கு மூன்று பரிசுகள் கொடுக்கப்படுகிறது. ஒன்று பொன் கொடுக்கப்படுகிறது. ஏனெனில் பிறந்த குழந்தை ராஜாவாக இருக்க போகிறார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள் வான சாஸ்திரிகள். இரண்டாவது சாஸ்திரிகள் கொடுத்த பரிசு தூபவர்க்கம். தூபவர்க்கம் யாருக்கு? அவர் தேவனாய் இருக்கிறார் என்பதற்காக அவருக்கு தூபவர்க்கத்தை கொடுத்தார்கள். மூன்றாவது வெள்ளை பவளம் கொடுத்திருந்தார்கள். அவர் மரணத்தை சந்திக்க போகிறார். அவர் பிறக்கிறவர் ஒரு ராஜாவாக வரப்போகிறார். அவர் தேவனாக இருக்கிறார். அவர் மரணத்தை சந்திக்க போகிறார். இதை வான சாஸ்திரிகள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதினால் அந்த இடத்திலே அதை கொடுத்து அவரை தொழுது கொண்டார்கள். இன்றைய நாளிலும் இந்த ஆண்டின் முடிவிலே வந்து நிற்கிற நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிற பொழுது புதிய ஆண்டு அந்த நட்சத்திரத்தை போல் நாம் எல்லோரும் பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்வார்.